ஒரு தற்காலிகமாக ஒரு மருந்து கொடுத்து அல்லது ஒரு அதற்கான ஒரு ஊசியை செலுத்தி அந்த வலியை நிப்பாட்டி விட்டால் நோயாளியுடைய இது பிரச்சனை என்னவென்றால் அந்த சமயத்தை அந்த வலி நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு கல் பிரச்சனை சரியாயிருது அப்படின்னு நினைச்சிடுறாங்க. அது ஆப்ரேஷன் மூலமாகவும் சரி, அல்லது மருந்து மூலமாகவும் சரி, அல்லது தற்காலிகமாக சில வலி நிவாரணிகள் மூலமாகவும் சரி, அந்த சமயத்துல தமக்கு அந்த வியாதி அந்த வலி சரியாயிட்டா நம்ம அப்ப திருப்பி மறுபடி இன்னொரு முறை இன்னொரு கல் இறங்கி அது வந்துட்டா அப்ப அந்த கல் நமக்கு வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்கும், திருப்பி திருப்பி கல் வியாதி ஒரு வாட்டி வந்தா இன்னொரு வாட்டி வரும் அப்படின்னு ஒரு தவறான அபிப்பிராயத்துல இருக்கிறாங்க. ஆக நாம இப்ப நம்ம என்ன மாதிரியான ஒரு நம்ம நிபுணராக இருக்கனால நம்ம சொல்றது என்னன்னா, ஒரு நோயாளிக்கு கல் என்ற வியாதியை எந்தெந்த பகுதியில் எப்படி இருக்கிறது என்பதை தெளிவாக கூறி அதனுடைய முழு சிகிச்சையும் செய்து மறுபடி வராமல் இருப்பதற்கு என்ன ஆயத்தங்களோ என்ன தற்காலிக தற்காப்பு முறையோ அது எல்லாத்தையும் சொல்லி தான் நம்ம வந்து அதை அட்வைஸ் செய்கிறோம். அப்படித்தான் நம்ம இருக்கணும். அப்போ மறுபடி என்னிடத்தில் நீங்கள் கல் பிரச்சனைக்காக வரக்கூடாது என்பதை தெளிவாக கூறி தான் நான் என்னுடைய சிகிச்சையை நான் செய்கிறேன்.